அனைவருக்கும் வணக்கம் கன்னிராசினியர்களுக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கும் பிப்ரவரி மாதம் பதினாறாம் தேதி உங்களுடைய வாழ்வில் ஏழு ஜென்ம பாவம் போக்கும் ரத சப்தமி இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துல கன்னிராசினியர்களான நீங்கள் இதை செய்தால் கோடி புண்ணியம் கிடைக்கும் அப்படி என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் கிடைக்க இருக்கு கிரக நிலைகளின் ரீதியாக அமையிருக்கும் சாதகங்கள் என்ன பாதகங்கள் என்ன குறிப்பா இன்றைய நாள்ல மற்ற கிரகங்களுடைய சஞ்சார நிலைகள் என்ன என்று பார்க்கும்போது மேஷத்தில் குரு பகவானும் கன்னியில் கேதுவும் மகரத்தில் செவ்வாயும் சனி சூரியன் புதன் ஆகிய மூன்று கிரகங்கள் இணைந்து சஞ்சரிக்கிறாங்க மீனத்தில் ராகு சஞ்சரிக்கிறாரு இந்த கிரகங்களுடைய சஞ்சார நிலைகளின் காரணமாக இந்த மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்பது குறித்தான முழுமையான பதிவு தான் இந்த வீடியோல நம்ம விரிவா பார்க்க போகிறோம் அதற்கு முன்னாடி இந்த ரத சப்தமி குறித்து குராதான கதை என்ன என்பதை சற்று விரிவாக தெரிந்து கொள்வோம் ரத சப்தமி மகாபாரத போரில் அர்ஜுனனுடைய பானங்களால் அம்பு படுக்கையில் வீழ்த்தப்பட்டிருந்த பீஷ்ம பிதாமகர் தான் விரும்பும் நேரத்தில் மட்டுமே மரணம் ஏற்பட வேண்டும் என்ற செவ்வரத்தை பெற்ற தனக்கு இந்நேரமாகியும் அரண தேவதை தன்னை ஆலிங்கனம் செய்யவில்லையே ஏன் என்ற தன்னுடைய சந்தேகத்தை வியாச வினவிய போது அக்கிரமங்கள் செய்வது மட்டுமே பாவம் அல்ல இந்த அக்கிரமங்களை கண்டு வாலா விருப்பதும் மகத்தான பாவம்தான் ஒருவர் பசுமாட்டை அடித்து துன்புறுத்தியதை கண்டும் காணாமலும் இருந்தாலும் அந்த அநீதியை தடுக்க இருந்தும் மௌனம் சாதித்தான் அதனால்தான் இந்த பாவத்தை அனுபவிக்கின்றீர்கள் என்கின்ற இதற்கான பிரயாச்சித்தம் என்ன என பீஷ்மருடைய கேள்விக்கு விடையளித்த வியாச பகவான் தான் கொண்டு வந்திருந்த எருக்கன் இலைகளை கொண்டு இதற்கு என்றால் சூரியனுடைய சக்தி முழுவதையும் தன்னுள் கொண்டளித்தாலேயே கொண்டுள்ளதாலேயே இப்பெயர் காரணமாய் அமைந்துவிட்டது இந்த இலைகளை கொண்டு உடன் உடலில் முக்கிய இடங்களில் வைக்கப் போகின்றேன் அவ்விடங்களினால் செய்யப்பட்ட நீங்கி புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகிவிடும் பிறகு உங்கள் மனோரதம் ஈடேறிவிடும் என கூறி ஈஷ்மருடைய நாமும் இன்றைய தினம் ஆண்கள் சூரிய உதயத்தின் போது ஸ்தானம் செய்யும் போது உச்சந்தலையில் இரு கண்கள் தோள்கள் மற்றும் இரு கால்களில் அச்சையுடன் கூடிய தலா ஒரு எருக்கம் இலையை வைத்து கொண்டு செய்ய வேண்டும் பெண்கள் தலையில் வைக்கும் போது இலையுடன் மஞ்சள் பொடியும் கூடிய அச்சதையுடன் ஸ்தானம் செய்தால் நீண்ட ஆயுளும் ஆரோக்கியத்துடன் கூடிய குறைவில்லா செல்வ செழிப்பும் அடைந்து தீர்க்க சுமங்கலிகளாக வயதுள் வாழ்வாங்கு வாழ்வர் வாழ்நாள் முழுவதும் மேலும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இந்நாளில் செய்யப்படும் தானமும் தர்மமும் மடங்காக பெருகி சந்ததியினருடைய தலை செய்துவிடும் இந்த புண்ணிய தினத்தில் துவங்கும் தொழிலானது பல்கி பெருகி ஆலமரம் போல் ஆலம் விழுது போல் விரிவடையும் யோக பிரதாச்சத்திற்கு மிகவும் உகந்த நாள் தனி நபர் ஜாதகத்தில் ஆத்மகாரகரான சூரிய பகவான் நீச்சம் அடைந்திருந்தாலும் மாத்ரக்காரகரான சந்திரன் ஆதிக்கத்தில் மற்ற கிரகங்கள் வலுவிருந்திருந்தாலும் அனைத்தையும் சூப்பர் சுப பார்வையாக மாற்ற செய்திடும் சக்தி படைத்த சூரிய சந்திர விரதம் இன்று ஜாதகத்தில் உள்ள தோஷங்கள் அனைத்தும் தீயினர் தூஷாகும் ஜாதகத்தில் பித்ருக்காரரும் லக்னத்திற்கு அதிபதியும் ஒருவரின் வீர தீர பராக்கிரமம் செல்வாக்கு சுய கடமை கண்ணியம் கட்டுப்பாடு சரீர சுகம் கண்களில் காந்தமென கவரும் ஒளி தேஜசை அருளுபவரும் ராம நோக்கி ஆதித்ய ஹிருதய ஸ்லோகத்தை ராவணனை சுலபமாக வென்றார் காயத்ரி மகா மந்திரத்திற்கு இணையானதோர் மந்திரமில்லை என்பது மூதோர் வாக்கு அம்மந்திரத்திற்கு அதிபதியும் மகாபாரத லெச்ச பிரசனத்தில் பஞ்சபாண்டவர்களுடைய நால்வர் மாண்டுவிட யட்சன் யுதிஷ்டனிடம் பல கேள்விகளை கொடுத்தொடுத்தான் அவற்றிற்கு சரியாக பதிலளித்தால் நான்கு சகோதரர்களையும் உயிர்ப்பீர்ப்பதாகவும் கூற அந்த கேள்விகளுக்குள் முதன் முதன்மையானதாகிய தன்னந்தனியாக சகல திக்குகளிலும் சஞ்சரிப்பவர் யார் ஒரே இடத்தில் வியாபித்து நிலைபெற்றிருப்பவரும் யார் என்ற கேள்விக்கு அனைத்து இடங்களிலும் சஞ்சரிப்பவனும் ஸ்தனம் என்னும் பரமாத்ம ஸ்ரூபத்தில் நிலைபெற்று நிலையாக ஒரே இடத்தில் இருப்பவனும் சூரியனே என கூறினார் யுதிஷ்டர் அத்துணை பெருமை வாழ்ந்த சூரிய பகவான் ஒருவருடைய ஜனன ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் சுகபோக ராஜயோக ராஜாங்க வாழ்வு வாழ்ந்திடுவார் எல்லா பாவங்களையும் அழித்திடும் அழித்திடுபவராகிய சூரிய பகவானுடைய ஜெயந்தி இன்றைய தினம் மூன்று நெய் தீபங்கள் ஏற்றி செந்தாமரை எவ்வரளி கொண்டு பூஜித்தால் ஜாதகங்களில் சூரிய பகவானுடைய வீரியமும் அதிகரிக்கும் விலகும் மேலும் இன்று விரதமும் கூட இன்றைய நாள் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகள் நீங்கள் ஈரேழு ஜென்மத்தில் செய்த பாவங்கள் நீங்கி நீங்கள் எடுத்த காரியத்தில் வெற்றி கிடைக்கும் நீங்கள் எடுத்த காரியங்கள் வெற்றி அடைவது மட்டுமல்லாமல் நல்ல லாபம் சுகபோக வாழ்க்கை கௌரவம் அந்தஸ்து மரியாதை அதை புதிரபாக்கியம் பித்துக்களால் ஏற்பட்ட சாபம் நீங்கும் உங்களுடைய முன் ஜென்மத்திலோ அல்லது ஏழு ஜென்மத்தில் செய்த அதாவது தெரிந்து தெரியாமல் செய்த பாவங்கள் அனைத்துமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் இதனால் உங்களுக்கு மட்டுமில்லாமல் உங்களுடைய சந்ததியினருக்கும் ஏற்பட இருக்கும் பாவங்கள் நீங்கி அவர்களுடைய வாழ்விலும் எண்ணற்ற நன்மைகள் உங்களுடைய வாழ்வில் ஏற்படும் மட்டுமில்லாமல் உங்களுடைய பாவங்கள் நீங்கி புனித புனிதத்துவம் பெற்று பரிசுத்தமாகி விடுவீர்கள் கொள்ளுங்கள் தெரியாமலோ உங்களுடைய வாழ்நாளில் செய்த பாவங்கள் அனைத்தும் விலகிவிடும் இவ்வளவு மேன்மைகள் கொண்ட இந்த ரத சப்தமியான இன்றைய தினத்துல கன்னிராசினியர்களுக்கு மேலும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்பட இருக்கு என்று பார்க்கும் போது இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் ராசிநாதனான புதன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருக்க செவ்வாயும் அவரோட இணைந்து சென்றிருக்கிறாரு சுக்கரன் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு அமைப்பு என்று தாங்க சொல்ல வேண்டும் இந்த சுக்ரனுடைய சஞ்சார நிலையின் காரணமாக பொருளாதார முன்னேற்றம் ஏற்பட இருக்குதுங்க குரு பார்வையும் கிடைக்குதுங்க தொழில் கர்மக்காரகரான சனிபகவான் சனி பகவான் மிகவும் சாதகமான நிலையில் இருப்பதால் தொழில் அபிவிருத்தி செய்யலாங்க அந்த முயற்சிகள்ல நல்ல ஒரு வெற்றி கிடைக்க இருக்குது மட்டுமில்லாமல் லாபமும் அதிகரிக்க இருக்குதுங்க லாபம் அதிகரிக்கும் பட்சத்துல உங்களுடைய பழைய கடன்களை அடைத்து நிம்மதி பெறக்கூடிய ஒரு தருணமா இந்த காலகட்டம் அமைஞ்சிருக்குது நீராசி சேர்ந்த ஏற்றுமதி துறையினரை பொறுத்தவரைக்கும் வெற்றிகரமாக நடக்க இருக்குதுங்க ஒருவேளை உங்களுக்கு பழைய பாக்கிகள் இருந்தாலும் அவை இந்த தருணங்கள்ல வசூலாக இருக்குதுங்க வியாபார ரீதியான பயணங்கள் வெற்றி அடை இருக்குதுங்க ராசி சேர்ந்த கலைஞர்களுக்கு இவ்வளவு நாட்களாக கிடைத்த வாய்ப்புகள் கை நழுவி போன பட்சத்துல அந்த வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு கிடைக்க இருக்குதுங்க இதனால் வருமானம் உயர்வது மட்டுமல்லாமல் மேலும் பல வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு தருணமா அமைஞ்சிருக்குது சிலருக்கு பதவி உயர்வு ஊதிய உயர்வு கிடைக்க இருக்குதுங்க அதே மாதிரி தற்காலிக பணியாளர்கள் பணி நிரந்தரம் செய்யப்பட இருக்கீங்க சிலருக்கு இடமாற்றமும் இந்த இடமாற்றத்தின் காரணமாக ஊதிய உயர்வோ அல்லது உத்தியோக உயர்வோ கிடைக்க இருக்குதுங்க வேலைக்கு முயற்சிக்கும் நண்பர்களுக்கு ஒரு சிறு முயற்சியிலேயே நல்ல ஒரு வேலை அமைய வாய்ப்புகள் இருக்கு என்பதை கிரக கிரகநிலைகள் தெளிவுபடுத்துது கன்னிராசினியர்களை பொறுத்தவரைக்கும் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடத்தில் ராகு இருப்பதும் ராசியில் கேது இருப்பதும் அஷ்டமத்தில் குரு அமர்ந்திருப்பதும் அத்தனை சாதகமான அமைப்பு இல்லை என்றாலும் கூட இந்த ரத நீங்கள் நல்ல ஒரு வெற்றி கிடைக்கும் என்பதுல எந்த ஒரு ஐயமும் கிடையாது கண்ணீராசர்களுக்கு ரத சப்தமியான இன்றைய தினத்துல கிரகநிலைகளின் ரீதியாக கூறப்படும் பரிகாரம் என்ன என்று பார்க்கும் போது வெள்ளிக்கிழமை மகாலட்சுமி அதாவது பெருமாள் கோவிலுக்கு சென்று வழிபடுங்க அல்லது வீட்டிற்கு அருகாமையுள்ள திருக்கோவிலில் தீபம் ஏற்றி வழிபடுவது என்ற நன்மைகளை உங்களுக்கு ஏற்படுத்தும்